இப்போ வந்து உங்களுக்கு ஒரு மலர் மருந்து சொல்கிறேன். இந்த மலர் மருந்து பேர் வந்து சிக்கரி. இந்த சிக்கரி மலர் மருந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ நிறைய பேரை வந்து தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி ஃபீல் பண்ணுறது, இல்லை லவ் பண்ணி அவங்க வந்து சரியாக பேசலை, பிரேக்கப் பண்ணிட்டாங்க, அந்த பிரேக்கப்லேருந்து அவங்க வெளியே வர முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறது, ஒரு லோன்லினஸை ஃபீல் பண்ணுறது, அவங்களுக்கு எதிர்பார்க்குற ஒரு அன்பு சுற்றி கிடைக்கலன்னு நினைக்கிறது, இதெல்லாம் நினைக்கிறது இருந்தாலுமே அவங்களால வந்து அதில் ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் இல்லை கிடைக்கல அப்படின்னு நினச்சி தேவையில்லாமல் டிப்ரெஷனுக்கு போய் அந்த டிப்ரெஷன் தேவையில்லாத உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். ஸோ இதுக்கு இந்த சிக்கரின்ற மருந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். ஏன்னா வந்து நம்மளோட மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ யூஎஸ்ல எல்லாம் வந்து நம்ம ஒரு சில ட்ரீட்மெண்ட்டுக்கு அனஸ்தீசியா கொடுக்காம லாஃபிங் கேஸ் கொடுத்து அது மூலியமா அந்த ட்ரீட்மெண்ட்டே முடிக்கிறாங்க. சில பர்டிகுலர் ட்ரீட்மெண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன். ஸோ அப்போ அந்த லாஃபிங் கேஸ் கொடுத்தா என்ன ஆகும்? சிரிப்போம். அந்த சிரிக்கிறப்போ அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இவ்வளோ ஈஸியாக வந்து நம்மளோட மனசு மூலியமா எல்லாத்தையுமே நம்ம மாற்ற முடியும். ஸோ கண்டிப்பாக மலர் மருந்து உங்களோட லைஃப்பில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த சிக்கரி கூட சேர்ந்து இன்னும் சில காம்பினேஷன்ஸ் கொடுக்குறப்ப ரொம்ப பெட்டராக உங்களால் சென்ஸ் பண்ண முடியும். ஸோ மலர் மருந்து சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.